சாப்பிடுங்க.
இன்னும் சாப்பிடல பழனிம்மா. நீங்கள் வேலை செய்கிறத பார்த்து எனக்கு சாப்பிட மனசு வருது.
சாப்பிடுங்க சாமி. அதை அதை சொல்லுங்க.
ஈரமாக இருக்குது அதான்.
ஈரமாக இருக்கா? பாருங்கள், நம்ம அன்னதானத்துக்கு வந்து புளி நிறைய தேவைப்படுது. ரெண்டு அன்னதானத்துக்கு வந்து புளிகள் வந்து ரசம் வைக்க எல்லாத்துக்கும் புளியை கரைச்சி கரைச்சி கரைச்சி
ஆமாம்,
கரைச்சி கரைச்சி பாலக்கரம் கரைக்க,
ஊற்றிடுறாங்க.
பானைக்காரங்க.
பானைக்காரன் கரைக்க, ரசம் வைக்க.
ஒரு ரசம் வைக்க. ஆமாம்
அதனால் வந்து புளி ஒரு இடத்துல நம்மளுக்கு கிடச்சது. அதை வாங்கிட்டு வந்து பழனியம்மா வந்து இப்போ சுத்தம் பண்ணி ஒரு அருமையான புளியாக தட்டி எடுத்து தான் தீருவேன்னு நம்ம அம்மா தனா அம்மாவுக்கு சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம்
அம்மாட்ட எவ்வளோ புளியை கொடுத்தாலும் கரைச்சிருவாங்க.
ஆமாம். கரைச்சி சம்முன்னு ரசம் வச்சுருவாங்க.
அவங்க அந்த பெருந்தன்மையை புளியிலையும் காமிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம். அதனால்
சூப்பராக ரசம் வச்சுருவாங்க அம்மாங்க.
ஆமாம், அது எதையும் குறையா வைக்க மாட்டாங்க, எதுவும் நிறைவாக செஞ்சுருவாங்க.
நிறைவா செஞ்சுருவாங்க.
எத்தனை நாளைக்கு புளி வேலை ஓடும்?
சாமி, நாங்கள் நீங்களும் தான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆ.
இது நொடி வேலை தான்.
ம்.
நாங்களும் பிச்சு போட்டுக்கிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சால் சரி.
ஆ.
நாளைக்கு வர முடியாது ஓட்டு.
நாளைக்கு ஓட்டு போடணும்.
நாளைக்கு ஓட்டு போட வர போகிறீங்களா?
ஆமாங்க.
நாளை கழிச்சுட்டே வர முடியும்.
இடையில இடையில ஒரு லீவு வேறு, எப்படியாவது ஒரு கவர்மெண்ட் லீவு வந்துடுது. ம். ஆ.
அது மெயின் தானே.
வேல்குமார் நீங்கள் வந்ததுக்கு வேடிக்கையாக போச்சு அவருக்கு. அப்படி நல்லா டைம் பாஸுக்கு நானும் புளி உடைக்கிறேன்ற மாதிரி.
ஆமாம், பிச்சு போடுங்க சாமிங்களா. சாமி நம்மளை வைகிறாரு சாமி.
ஆமாப்பா, நீ உடைக்கிறது அங்கே பெரும் புளியாக இருக்குது. ம்.
வைக்கிறேன்னே.
நீ இதை காய போட்டு தட்டணுமாக்க?
ஆமாம், கொட்டை எடுக்கணும்.
ஆமாம், இந்த அது காயவும்.
தட்டுற வேலை தான் கஷ்டமான வேலையோ.
ஆமாங்க சாமி.
புளியாங்கொட்டையை ஊற வச்சு எல்லாத்துக்கும் எடுத்து மொச்சப்பயிர் மாதிரி கொடுங்க, சாப்பிட்டோம்.
தரேன்.
அப்படி செஞ்சுருவோம் செஞ்சுருவோம்.
ஆமாம்.
அது இப்போ சொல்லியிருக்கு, ஒரு வருஷம் ஆகும்.
எவ்வளோ புளி? ஒரு 50 கிலோ புளி சேருமா?
ஆ சரி,
ஆ,
50 சாமி, 50 சார்
50 சேராதா? ஆ, இவ்வளோ புளி கிடக்கு, ஒரு 50 கிலோ சேராதுன்றீங்க.
வரும் வரும்.
அதெல்லாம் சேரும்.
50 கிலோ வராது.
வெயிட்டாக இருக்கும் பழனியம்மா புளி, பார்க்கத்தான் இப்படி இருக்கும்.
இது சின்ன தானே, ஒரு கொட்டையாகத்தான் இருக்குது. ஆனாலும் அவ்வளோ வராது.
சரி, நம்மளுக்கு ஒரு இது,
அதை விடு.
ஆ.
நம்ம ரெண்டு சாமியும் நானும் 50 வரும்ன்ற, நீ இல்லைன்ற.
ஆமாம்.
50 வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
ம் ம்.
ஆளுக்கு 100 ரூபா கொடுத்துட்றீங்க.
சரி
ஆறுக்கு 100 ரூவா உங்கள்கிட்ட கொடுத்துடணுமா?
எனக்கு கொடுக்கணும்.
ஆ.
50 கிலோ வந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு தரேன்.
அப்படியா?
ஆமாம்.
சரி
சரி, எங்களுக்கு ஒரு இந்த வெயிலுக்கு ஒரு கலர் வாங்கி கொடுத்துருங்க போதும்.
ஆ சரி, பெரிய டப்பா வாங்கிட்டு வரேன் நான்.
ம். சரி.
நாளை கழிச்சு வரையில.
சரி.
சாயங்காலம் பழனியம்மா அந்த இந்த இடத்துல நெல்லிக்காய் மரத்துக்கிட்ட ஒரு 7 மணிக்கெல்லாம் வெளியே வர்றேன், லைட் அடிச்சுக்கிட்டு அம்மாவோட தடம் பயங்கரமாக இருந்துச்சு.
ம். ஆ, இப்போ அங்கே
இப்போ நாங்கள் வரையில பார்த்தோம் அந்த இடம்.
அப்படியா?
ஐயோ, உங்களை மாதிரி ஒருத்தர் பைக்கில் வந்தார்.
சொன்ன தம்பியா தடம் சட்டன் பிரேக் போட்டு நிப்பாட்டி ஆகணும்.
ஆ.
அப்படியே அப்படியே நிப்பாட்டாப்புல.
மூஞ்சி மேலே அப்படி சுப்புன்னு பிள்ளை இருக்கு.
நாங்கள் அந்த வளவு இப்படி வர்றோம், அந்த பையன் எங்கிட்ட இருந்து வந்த பையன்.
ஆ.
பார்த்தா அந்த பையனுக்கு இந்த செகுலு முடியல அப்படியே நட்டம் நிற்கிது.
ஆ
பயந்துட்டான்.
அப்படி ஒரு அதுக்கு முன்னாடி தடம் கிடக்கு, நல்லா பெருசாகத்தே இருப்பாங்க போல்.
ஆ
நான் அந்த பையன்ட்ட, அவன் பையனுக்கு என்ன தெரிய போகுது?
ஜக்கம்மாக்குள்ளே போய்.
இப்போ நம்மளோட அம்மாவோட நடமாட்டம் இப்போ அதிகமாகிருச்சு. முன்னாடி வந்து தெரியாது, எப்பயோ ஒரு தடவை தான் அவங்க காட்சியாக இருக்கும்.
ஆ
இப்போ வந்து நான் அங்கிட்டு தான் போயிருக்கேன், இங்கிட்டு தான் போயிருக்கேன், பார்த்துக்க பார்த்துக்க, சூதானமாக பார்த்து போய்க்க அப்படின்னு.
பார்த்துக்க பார்த்துக்க நம்ம அந்த அவங்க.
அவங்க என்ன செய்வாங்க, இந்த பாதா மரம் இருக்கு இல்லையா, அதோட கொப்பு வடிவிலேயே அப்படியே படுத்துக்கிடுவாங்க.
ஆ ஆ
அவங்க மேலேருந்து நம்ம கீழே நம்மளோட நடமாட்டத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இவன் எங்கிட்டு போறியான் வர்றியான் அப்படின்னு.
ஆ வர்றியான்னு. ஆ
ஆனால் அவங்க இந்த மரத்துக்குள்ளே எங்கே இருக்காங்கன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது.
நம்ம கண்டுபிடிக்க ஆ
ஆனால் நம்மளோட ஒவ்வொரு அசைவும் கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அம்மா அப்பா பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அதனால ரொம்ப.